கோயிலுக்கு நம்ம போகணும்னா நம்ம முருகனிடம் என்ன கேட்கணும்? எதுவும் கேட்க வேணாம். அவரை நல்லா தரிசனம் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம போய் அவரை பார்க்கும்போது அவர் நம்மளை பார்த்துட்டு நமக்கு என்ன வேணுன்றது அவருக்கு தெரியும். நம்ம எதுக்கு வந்திருக்கோன்றது அவருக்கு தெரியும். நம்ம இது வேணும் அது வேணும்னுட்டு நம்ம கேட்கக்கூடாது. நமக்கு என்ன வேணுன்றது நம் அவருடைய குழந்தைங்க தான் நம்ம, இல்லைங்களா? அதனால் நமக்கு அவர் நமக்கு என்ன வேணுன்றது அவருக்கு தெரியும் போது நம்ம எதுக்கு தனித்தனியாக சொல்லிக்கிட்டு இருக்கணும் சொல்லுங்கள். நம்மளுடைய அவரை பார்த்துட்டு நம்ம மனதார வேண்டிக்கிட்டு அவரை தரிசனம் பண்ணிட்டு அவரை பார்க்க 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 நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அந்த இது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கண்ணீர் வந்துடும். நமக்கு சொல்ல முடியாது, வார்த்தையால் நமக்கு வராது. ஆனால் நம்ம கண்ணீர் விட்டு அழுதுருவோம். இது இயற்கையாக நடக்கிறது தான் ஒன்று, இல்லைங்களா? அதை மாதிரி நீங்கள் வந்து அது மாதிரி பார்த்து பண்ணும்போது அவருக்கு தெரியும். அவருக்கு ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலுமே அவருக்கு ஆகாது. அவர் என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக நடத்தி வச்சிடுவார். இதுதான் முருகனுடைய அருள். நம்ம முடிச்சுட்டு தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வைக்கலாம், பிரச்சனையே இல்லை. ஆனால் முருகனுக்கு முருகன் வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கு முன்னாடியே கொடுக்கக்கூடியவர் முருகன். கருணை உள்ளம் படைத்தவர். அவருக்கு கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்றது அவருக்கு அது நட பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரியான ஒரு நம்ம நீங்கள் நினைச்சாலுமே போதும், நம்ம இப்படி இருக்கோமே நீங்கள் நினச்சி முருகான்னு சொல்லி கேளுங்க, போதும், இல்லைங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.